அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். மதிமுக கேட்கும் 10 தொகுதிகள் திமுக வழங்குமா? மறுமலர்ச்சி திமுக தமிழகத்தில் வலிமையான கட்சியாக இருந்தது. அவர்களுக்கென நிரந்தர சின்னம் இருந்தது. ஆனால் இடையில் வைகோ அவர்களின் தவறான கூட்டணிகளால் அந்த கட்சி தற்பொழுது கரைந்து விட்டதாகவே கூறப்படுகிறது. அவர்களுக்கு இருந்த வாக்கு வங்கியும் சரிந்து விட்டது. தற்பொழுதைய சூழ்நிலையில் திமுக கூட்டணியில் அவர்கள் இருந்து வருகிறார்கள். விடுதலை சிறுத்தைகளை விட அவர்களுக்கு குறைவான தொகுதிகளைத்தான் ஒதுக்கி வருகிறார்கள். கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த இவர்களுக்கு 6 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. அரியலூர், மதுரை தெற்கு, சாத்தூர், வாசுதேவநல்லூர், மதுராந்தகம், பல்லடம் என்ற தொகுதிகள். மதுராந்தகம் மற்றும் பல்லடம் என்ற இரு தொகுதிகளில் மதிமுக தோல்வியை தழுவியிருந்தது. மற்ற 4 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தார்கள். இந்த 6 தொகுதிகளிலுமே மதிமுக உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிட்டது. தனி சின்னத்தில் போட்டியிட திமுக மறுத்துவிட்டது. 18வது மக்களவைத் தேர்தலில் திருச்சி தொகுதி மதிமுகவிற்கு ஒதுக்கப்பட்டது. அந்த கட்சியினுடைய தலைமை நிலைய செயலாளரான துரை வைகோ அவர்கள் திருச்சியில் போட்டியிட்டார். அப்பொழுதும் திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என நிர்பந்தம் கொடுக்கப்பட்டது. ஆனால் அவர் தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து விட்டதால் இறுதி நேரத்தில் கூட்டணியின் நலன் கருதி அவர்கள் தனி சின்னத்தில் போட்டியிட ஒப்புக்கொண்டார்கள். தற்பொழுது மதிமுக தங்களது இழந்த அதிகாரத்தை மீட்கும் பொருட்டு தனி சின்னத்தில் போட்டியிட தயாராகி வருகிறது. மேலும் கடந்த முறை ஒதுக்கியது போன்று 6 தொகுதிகளை ஒதுக்கினால் கூட போதும் என மதிமுகவின் பெருவாரியான நிர்வாகிகள் நினைத்து வருகிறார்கள். வைகோவும் அதைத்தான் நினைத்து வருகிறார். அதே சமயத்தில் தனி சின்னத்தில் போட்டியிட திமுக ஒப்புக்கொள்ள வேண்டும் என்பதும் அவரது ஆவலாக இருந்து வருகிறது. ஆனால் வைகோவின் மகனான துரை வைகோ அவர்கள் 6 தொகுதிகளில் போட்டியிட்டு வெற்றி பெற்றாலும் நாம் மாநில கட்சி என்ற அந்தஸ்தை பெற முடியாது. அதற்கு பதிலாக இரட்டை இலக்கத்தில் நாம் தொகுதிகளை பெற வேண்டும். ஒரு 8 தொகுதிகளில் வெற்றி பெற்றுவிட்டால் நாம் மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை பெறலாம், மீண்டும் நமது சின்னத்தை பெற்றுக்கொள்ளலாம் என அவர் ஆலோசனை கூறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதனால் திமுகவிடம் அவர்கள் 10 தொகுதிகளை கோர உள்ளார்கள். ஒருவேளை திமுக 10 தொகுதிகளை தர மறுத்துவிட்டால் கூட்டணியிலிருந்து வெளியேறும் திட்டத்திலும் துரை வைகோ இருந்து வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் வைகோ அவர்கள் 6 தொகுதிகள் கொடுத்தால் கூட போதும், அதில் நாம் வெற்றி பெற்று விடலாம், திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டாம் என்ற மனநிலையில் அவர் இருந்து வருகிறார். அதே சமயத்தில் துரை வைகோ அவர்களோ தற்பொழுதைய சூழ்நிலையை பார்த்து நாம் மதிமுகவை அழித்துவிடக்கூடாது, மதிமுகவின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நாம் செயல்பட வேண்டும். திமுக நமக்கு கேட்ட தொகுதிகளை ஒதுக்கவில்லை என்றால் நாம் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு செல்லலாம். தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் நல்ல செல்வாக்கு உள்ளது, நாம் கேட்கும் தொகுதிகள் அங்கு கிடைக்கும், மேலும் வெற்றி பெற்று நாம் மாநில கட்சி என்ற அந்தஸ்தை பெறலாம் என்ற மனநிலைக்கு அவர் வந்திருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் வைகோ அவர்களோ தமிழக வெற்றிக் கழகத்திற்கு செல்வதில் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் எத்தனை தொகுதிகளை பெற்றாலும் அதில் வெற்றி பெற முடியுமா என்பதுதான் கேள்விக்குறி. அதற்கு பதிலாக திமுக ஒதுக்கக்கூடிய இடங்களை பெற்றுக்கொண்டு நாம் திமுகவிலேயே இருந்து விடலாம் என அவர் கூறுகிறார். மேலும் நாம் எந்த தொகுதிகளை பெற்று நாம் போட்டியிட்டாலும் அதற்கு போட்டியாக நமது கட்சியிலிருந்து வெளியேறிய மல்லை சத்தியா அவர்கள் போட்டி வேட்பாளரை அறிவிக்கவும் திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. இது மதிமுகவிற்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் வண்ணமாகவும் உள்ளது. மேலும் மதிமுக கோரவுள்ள தொகுதிகள் எவை என்பதை காணலாம். கடந்த முறை அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அரியலூர், மதுரை தெற்கு, சாத்தூர், வாசுதேவனூர் என்ற 4 தொகுதிகளை மீண்டும் கேட்க உள்ளார்கள். இதேபோன்று பல்லடம் மற்றும் மதுராந்தகம் தொகுதிகளையும் அவர்கள் கேட்க உள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு வாக்கு வங்கி உள்ள தொகுதிகளாக பார்க்கப்படக்கூடிய கோவில்பட்டி, சங்கரன் கோவில், ஆவடி, பூந்தமல்லி, ஜெயங்கொண்டம், தூத்துக்குடி, மேலும் திருச்சி தொகுதியில் துரை வைகோ அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளதால் திருச்சி மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஏதாவது ஒரு தொகுதியையும் கோரவும் அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் கோவில்பட்டி தொகுதியில் மதிமுக 28,512 வாக்குகளை பெற்றிருந்தது. மதுரை தெற்கு தொகுதியில் 19,443 வாக்குகளை பெற்றிருந்தது. சாத்தூர் தொகுதியில் 25,422 வாக்குகளை பெற்றிருந்தது. இது மக்கள் நல கூட்டணியில் இருந்தபோது அப்பொழுதே அதிக வாக்குகளை பெற்ற மதிமுக இந்த முறை கூட்டணியில் இருந்தால் வெற்றி பெறும் என அவர்கள் நம்புகிறார்கள். எனவே இந்த தொகுதிகளை அவர்கள் திமுக கூட்டணியில் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். திமுகவின் கையில் தான் இறுதி முடிவு உள்ளது. நன்றி.